நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பூச்சி வேலை கிரவுண்ட் ஃப்ளோரில் ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டுங்க. centring அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ நம்ம வந்து லெவல் செக் பண்ணோங்க. இந்த லெவல் எப்படி செக் பண்ணோம் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஓவர் வியூவாக சொல்லிடுறேன். இது வந்து ஒரு கார்னரை வந்து நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு எல்லா கார்னரையும் செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த கார்னர் இருக்குன்னா இது வந்து ரெஃபரன்ஸ் லெவலு. ஸோ இதுலேருந்து இந்த லெவலு, ஸோ அதுக்கப்புறம் அந்த ரெண்டு லெவலு, அப்புறம் இந்த கேன்டிலிவர் போர்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதோட லெவல். ஸோ இங்கே வந்து நமக்கு கேன்டிலிவர் வந்து 5.75 அடி போகும். இது வந்து பார்த்திங்கன்னா அஸ் பர் டிசைன் படி தான் நம்ம பண்ணுறோம். ஸோ இன்ஜினியரோட நாலேஜோட இது பண்ணுறோம். ஸோ நமக்கு இந்த மாதிரி கேட்டிருந்தோம், அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி நமக்கு ஸ்டீல் ஒர்க்லாம் கொடுத்துருந்தார். இப்போ வந்து நம்ம இந்த நாலு கார்னரையும் வந்து லெவல் செக் பண்ண பிறகு ஸோ நூல் ஓட்டுறோம். ஸோ அங்கே ஒரு கல் வச்சுட்டு இங்கே ஒரு கல் வச்சுட்டு, ஏன்னா கல்லுங்கிறது கரெக்டாக 9 சைஸு, டேப்போட குத்தான இருக்கு பாருங்கள், 9 இன்ச்சு வச்சு நம்ம ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஸ்பேனும் இப்படி போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம். சேம் இந்த சைடு அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இது லெவல் கிடச்சிரும். இதுவே அந்த சைடும் இருக்கு பாருங்கள், அது வந்து 3 ஜாக்கி வச்சுருக்கோம். அந்த சைடு ஸ்பேனோட்டில் ஜாக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த கார்னரு அந்த கார்னர் அப்படி பார்த்துட்டோம்னா இது லெவல் நமக்கு கிடச்சிருங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து full and full consultation service தான் தரோம். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். டோட்டல் கான்டாக்ட் பேசிஸ்லையும் நம்ம வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம்.